வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம வீடியோவில் TNPSC தேர்வு பற்றி, அது என்ன, எப்படி எழுத வேண்டும், என்ன பயன் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளப் போறோம். TNPSC என்பது தமிழ்நாடு பொதுச்சேவை ஆணையம் என்பதன் சுருக்கம். இது தமிழ்நாட்டில் உள்ள அரசு வேலைகளை தேர்வின் மூலம் வழங்கும் ஆணையம். TNPSC தேர்வு மூலம் நமக்கு பாதுகாப்பான அரசு வேலை கிடைக்கும். நல்ல சம்பளம், ஓய்வூதியம், மதிப்பு, வேலை நிச்சயம் கிடைக்கும் என்பதால் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் இந்த தேர்வை எழுதுகிறார்கள். TNPSCயில் பல வகை தேர்வுகள் உள்ளன. குழு 1, குழு 2, குழு 4, VO, உதவி, டைபிஸ்ட் போன்றவை. ஒவ்வொன்றுக்கும் எலிஜிபிலிட்டி மற்றும் சிலபஸ் வேறுபடும். பொதுவாக TNPSC தேர்வு மூன்று படிகளில் நடக்கும். பிரிலிமினரி தேர்ச்சி, மெயின் எக்ஸாம் எழுத்து தேர்வு, இன்டர்வியூ நேர்முகம். சில தேர்வுகளில் இன்டர்வியூ இல்லை. தமிழ், பொது அறிவு, வரலாறு, அரசியல், அறிவியல், கணிதம் போன்ற பாடங்கள் முக்கியம். தினமும் குறைந்தது 3 முதல் 4 மணி நேரம் படிக்க வேண்டும். பொதுவாக 18 வயதுக்கு மேல் பட்டப்படிப்பு முடித்தவர்கள் TNPSC தேர்வு எழுதலாம். சில தேர்வுகளுக்கு 10ஆம் 12ஆம் தகுதிப்படி போதும். tnpsc.gov.in என்ற இணையதளத்தில் சென்று ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். கட்டணம் ஆன்லைனில் செலுத்த வேண்டும். நண்பர்களே, TNPSC தேர்வு அரசு வேலையின் வாயிலாக நம் வாழ்க்கையை பாதுகாப்பாக மாற்றும் ஒரு சிறந்த பாதை. நீங்களும் இன்று முதல் தயாராக ஆரம்பிக்குங்க.